சட்டசபைக்கு போவாரா சீமான்? சீமான் ஆட்சியை பிடிப்பாரா? சீமான் பேசுவது சரிதான், கொள்கை சரிதான், அதிகாரத்துக்கு வருவாரா?
நொட்டுவாரு நொட்டுவாரு.
வருவாரா?
அவன் வரமாட்டான், வரமாட்டான், வரமாட்டான்,
வரமாட்டான் சாரு, அவர் வரமாட்டாரு.
எங்க அண்ணன் சீமானை வந்து நீ அப்படி பேசிட்டியாடே அப்படிதானே பேசுவான், அப்படிதானே பேசுவான். என்னடா புடுங்க நீ, நீ நடமாட முடியாது, நீ வர முடியாது, நீ உட்கார முடியாது, நீ தூங்க முடியாது, என்னடா புடுங்குவீங்க? சீமானா அப்படிதானே பேசுவோம். திருப்பூருக்கு சீமான ஆர்எஸ்எஸ் அடிமை நாய் அயோக்கியன் சீமானே அப்படிதானே பேசுவோம். இதை விட இன்னும் பேசுவோம்டா, அவங்களா முடிஞ்சதா புடுங்கடா.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
ஏன், எதற்கு, எப்படி, எங்கே, எப்போ, எப்பொழுது, அதுக்கான ஆன்சர் இருந்தா என் முன்னாடி வந்து
தரமான சம்பவம் நீ பாப்பீங்கடா.
ட்ரோல் பண்ணி troll பண்ணி சிரிக்க வைப்போம் மச்சான், திருந்தாத தற்குறிகளை நொங்கெடுப்போம். பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். troll அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
இங்க எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் ஏரியாவுல அநியாயமா?
ஆமாண்ணே.
என்ன
சார், கடைசியா ஒரு சில வார்த்தைகள் நம்ம சொல்லணும். அது சொல்லும் போது உங்க மனசுல என்ன தோணுது அப்படின்னு கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். முதல்ல கடவுள்.
வழி தெரியாமல் இருக்கிற போது அவனுக்கு வழிகாட்டினான்.
பிரியா விடையா? டேய், ஏன்டா அழுகுறீங்க?
சிங்கப்பூர் போல அழுதானங்கள அனுப்பணும்.
சிங்கப்பூர் என்ன மயானமாடா? அடி புள்ள பயமோனே. சிங்கப்பூர் எங்க போனா?
ஆமா, ஐயோ, என்னடா தடவிட்டு இருக்க?
யாரையோ நினைச்சு வாழா வெட்டியா இருக்க போற, நான் உன்னையவே நினைச்சு வெட்டியா வாழாம இருக்க போறேன். வர்ற
கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில் திரிசாவை கரும்புடிக்க கனவுகளோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
ஏண்டா நீ இன்னும் போலியா? போய் தொலைடா, அப்பதான் இந்த சீன்ல ஒரு ஃபீலிங் வரும்.
யார் பெற்ற மகனோ நீ?
அட
அண்ணா போயிடாதீங்கண்ணா, சும்மா ஃபார்மாலிட்டிக்காக போடாதீங்க. அண்ணா அண்ணா போயிடாதீங்கண்ணா, நைட்டு சாப்பாட்டுக்கு வந்தா தலையில கல்ல போட்டுருவேன்.
கொஞ்சம் ஜனநாயகன் முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கே, உள்ள பூந்து அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஐயா இது தளபதி படம். ஸோ உங்க மைண்ட்ல என்ன இருந்தாலும் கண்ட்ரோல் ஆல் டெலிட் போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு நான் நான் சொல்ல விரும்புறது ஐயா இது தளபதி படம். உங்க மைண்ட்ல என்ன இருந்தாலும் கண்ட்ரோல் ஆல் டெலிட் போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு.
நீ கத்தி எவ்வளவு விட்டாலும் சரி, கதிரி அழுதாலும் சரி, அஞ்சு பைசா கிடையாது.
இந்த ஆல்பத்துல நீ இடம் பிடிச்சிடாத.
நீ ஆல்பத்தை காட்டினாலும் சரி, அலப்பறையை கொடுத்தாலும் சரி, அஞ்சு பைசா கிடையாது.
விஜய் படங்கள்லயே நிறைய இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி ஆடியன்ஸு, இந்த பெண்கள்லாம் இவர் படத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. இன்னும் சொல்ல போனா ஆம்பளை ஷக்கீலா அப்படின்னு கூட விஜய் வந்து அந்த நேரத்துல பத்திரிகையில எழுதுனாங்க. அநேகமா நான் கூட எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
பிஸ்மி வந்து தன்னோட சொந்த செலவுல ஆடியோ லான்ச்சுக்கு போல. அவருக்கு கொடுக்கப்பட்ட டிக்கெட் பாத்தீங்கன்னா எம்ஐபி டிக்கெட். எம்ஐபினா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன். அந்த ரோல் போயிட்டு உட்கார்ந்து இருக்காரு. நீ யாரு? நீ என்ன விநியோகர்கள் சங்க தலைவரா, இல்ல தயாரிப்பாளர்கள் சங்க தலைவரா, இல்ல இயக்குநர்கள் சங்க தலைவரா? நீ வேற ஜஸ்ட் ஒரு பத்திரிகையாளரு. உனக்கு யாரு கொடுத்தாங்க அதை டிக்கெட்? நான் கேக்குறேன். அப்ப கொடுத்து உனக்கு அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் அந்த டிக்கெட் கொடுத்து உன்னை முன் வரிசையில் உட்கார வச்சிருக்காங்கன்னா யார் உட்கார வச்சாங்க? விஜய் தான் உட்கார வச்சிருக்காரு. அப்ப இப்போ தெரிஞ்சிச்சிங்களா நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே? விஜய் தான் காசு கொடுத்து கோல்டு காயின் கொடுத்து இவங்க எல்லாம் அவதூறா பேச வைக்கிறாரு. அஜித் சார், ரஜினி சார் எல்லாருமே பேச வைக்கிறாங்கன்னு சொன்னது இப்போ உண்மையாயிடுச்சுங்களா? ப்ரூஃப் ஆயிடுச்சுங்களா?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா, உங்க போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறுப்பேன்.
உங்களுக்காக போரா கச்சேரிய.
ஐயோ.
Wow. Either by he deserves one of the best dancers award. What do you say, da? இப்படி ஒரு பிறவி கலைஞனா குலப்படம் பார்த்தேனே.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
Jananayagan கிடையாது, அது ஜனநாயகன் சொல்லலாம். நாற்பத்தோரு பேரை மிதிச்சு நீ அப்படி ஒரு படம் ரிலீஸ் பண்ணணுமா? மக்களுக்காக இருக்க மக்களுக்காக இருக்கேன், உன் மக்கள் இங்க இருக்காங்க, நீ மலேசியால நிக்கிற.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. போனது போட்டோம், போனது திரும்பி வருமா என்ன? புதுசாக தான் நம்ம உருவாக்கிக்கணும்.
நீ என்ன மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற? மக்களுக்காக நீ என்ன பண்ண? எதுவுமே நீ பேசல. இது கட்சி ஆரம்பிச்சு இரண்டு வருஷமாவுமே சர்க்கார் பட வசனத்தை தான் மிச்ச வச்ச வசனத்தை பேசிட்டு இருக்கார் திரு விஜய் அவர்கள்.
மாப்ள, you drop திஸ்டா, மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா? வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன்.
சரி,
ஜோக்கர்.
சோ இதுல என்ன அரசியல் இருக்கு? அவர் என்ன ஒரு அரசியல் தலைவர்? அவர் ஒரு அரசியல் தலைவர் இன்ன வரைக்கும் பார்க்கல, ஒரு நடிகர், அவ்வளவுதான்.
சிரிக்காடி வெக்கமா இல்ல?
அந்த மூணு கூமுட்டை மட்டும் நில்லு. பக்தி முத்துதோ சேட்ட
பிராகிரஸ் ரிப்போர்ட் கொடுப்பேன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார்.
ஓஹோ, ஏண்டா கிளவி புருஷனுங்களா? அன்பு போ, உன் கையால இவங்களெல்லாம் கொட்டு வை.
சார், இந்த ஒரு தடவை மன்னிக்கலாம் சார். நீ என்னடா என்னைய மன்னிக்கிறது? நானே கொட்டிக்கிறேன், கொட்டுங்கடா.
பொய் மிரட்டி வரியாடா. ஐயோ, அவங்க ஊர்ல எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவ்வளவு அசால்ட்டா தற்கூரி ஆக்கியிருக்க. என்னடா சொன்ன? அவனே ஏமாத்திட்டியடா.
கஷ்டப்படுறேன்.
இல்ல எனக்கு இன்னும் புரியல, வர்றவன்லாம் தற்கூரியா இருக்கான், இல்ல நீ தற்கூரி ஆக்குறியா? அவன் உன்னை ரோல் மாடலுங்கிறான்.
இப்ப வராத ஒரு ஆளு, ஆட்டத்திலே களத்திலே இல்லாத ஒரு ஆளு நாங்க ஏன் பேசி வளர்த்துடணும்? உங்களை மாதிரி நாங்க பீட்டிமான்னு கேக்குறேன்.
திருமாறு
களத்திலே இல்லாத ஒருவரை ஏன் கொள்கை எதிரி என்று அறிவிக்கணும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
முதலிலே நிலைப்பாடு இல்லாத ஒரு கொள்கை தான் உங்கள் கொள்கையே. குற்றம் நீங்க சொல்லலாம், தீய சக்தி தீய சக்தி. நான் கேட்கிற அந்த தீய சக்திக்கு கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும் சொன்னது யார்?
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
உதயநிதி, இன்பநிதி, கலாநிதி, அத்தனை நிதிகளின் பெயரை எனக்கு பிடித்திருக்கிறது. சொன்னது யார்? விஜய் தானே. உங்கள் திரைப்படம் ஓடணும்ன்றதுக்காக கொடநாட்டில் போய் கைகட்டி நின்று அப்பாவியா அம்மா என்று பேசியது யார்?
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
உங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தான் சொன்னாரு, நாங்கள் எங்கள் தலைவர் கருப்பு சிவப்பு வண்ணம் பூசிய சைக்கிளுடைய வந்து உங்களுக்கு ஓட்டு கேட்டார். நான் கேட்கிறேன், போன தேர்தலில் ஓட்டு கேட்கும்போது திமுக தீய சக்தியா? நான் கேட்கிறேன், எழுபத்தைந்து வருட பவள விழா கட்சியை ஒரு பால்வாடி கட்சி நீங்கள் ஒரு தேர்தலில் போட்டிட்டு இருக்கீங்களா? ஒரு தேர்தல் நீங்கள் வென்று காட்டியவர்களா? வேடிக்கை பார்க்கவில்லை. நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் ஒரு பால்வாடி கட்சி ஒரு பவள விழா கண்ட கட்சியை பற்றி பழி சுமத்துகிறார்களே தவிர இவர்களுக்கு வழி சொல்ல தெரியாது.
ரொம்ப நன்றி.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்னையா கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஊழல் வழக்குல ஒருத்தர் சிக்கி ஒரு கழுத்து நெரிக்கப்படுற அளவுக்கு வந்ததுன்னா உடனே அவர் பாஜகல சேர்ந்துடுறாரு. அது ஒரு வாஷிங் மிஷினா மாறிடுது.
ரெட்டை குளம் ஆறுமா தெரியுமா?
தெரியும்.
என் அண்ணன் தான். மூணு குளம் மாணிக்கம் என் மச்சான் தான்.
அவனையும் தெரியும். நீ என்னையா செஞ்ச?
கூட இருந்த குமாரன்னு கேட்டு பாரு, எல்லாருக்கும் தெரியும்.
அப்படிங்கிற குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க? அஜித் பவார், சுவேந்து அதிகாரியிலேருந்து எங்கெங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தோம்னா பாஜகவில் அவர் சேர்ந்துருவாரு, இல்ல கட்சி அந்த இருக்கிற கட்சி உடைப்பட்டு போயிடும்.
இது
இந்த மாதிரி ப்ராசஸ் எப்படிமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இது நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நபர்கள், நீங்க வேற கட்சியில இருக்கிற தலைவர்கள் உங்ககிட்ட சேர்ந்தா அந்த வழக்கு காணாம போயிருது. இல்ல, வழக்கு காணாமல் போக வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த வழக்கு நடந்துட்டு தான் இருக்கும், அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுல டெஃபினட்டா பிஜேபி உள்ள இன்டர்ஃபியர் ஆகாது.
ஏன்பா என்னப்பா இந்த துரு பிடிச்ச தலையன் பச்சையா புழுவிட்டு போறா?
நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும்.
அந்த வழக்கை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அப்படி ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கினவரை ஏன் பாஜக சேர்த்துக்கணும்?
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே.
ஊழலுக்கு எதிரான கட்சி பாஜக, அங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தூய்மையான நபர்கள், அப்புறம் ஏன் இவங்கெல்லாம்?
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
அது வந்து
அந்த ஊழல் செஞ்சவங்க எல்லாம் இல்லைங்க, நாங்க நல்லா திருந்தி வாழ்றோம், நாங்க நல்ல விதமான ஒரு அரசியல்ல செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு வரும்போது பிஜேபி இல்ல பண்ணி வேண்டாம் நீ பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டோம். நீ நல்லபடியா மாறிட்டேன்னு சொல்றல்ல, வா எங்களோட சேர்ந்து நல்லபடியா இரு.
இல்ல மேம், அப்படி திருந்துறவங்க எல்லாம் அதை எப்படி பாஜகவையே தேர்ந்தெடுக்கிறாங்க?
எங்களுக்கு ஆச்சரியமா ஏன்னு
இருக்கு. பாஜகல சேர்றோம்னு எப்படி சேர்றாங்க?
ஏன்னு கேட்டா மத்த எல்லா அரசியல் கட்சியிலுமே ஊழல் கட்சியா இருக்கு. இந்த நாட்டிலேயே ஊழல் இல்லாத கட்சியாக பாஜக தெரியறதுனால ஊழல் பண்ண வேண்டாம்னு முடிவெடுத்த உடனே நேரம் எங்க கிட்ட
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன அதனால சரி ஊழல் பண்ண மாட்டேன், நேர்மையா அரசியல் பண்ணுவோம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கட்சி இந்த நாட்டுல இருக்குன்னா அது எங்க கட்சி மட்டும்தான்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
இன்னைக்கு இவருக்கு இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கறதுக்கு நீ நிறுவனமே கிடையாது. தமிழ்நாட்டில் இவரை வச்சு படம் எடுக்கிறது நிறுவனமே கிடையாது. லைக்கா இருந்தா மூடிட்டு போயிட்டாங்க. சன் பிக்சர்ஸ் இருக்குது, அது ரஜினி ஒட்டு மொத்த குத்தகைக்கு எடுத்திருக்காரு.
மலடா அண்ணாமலை.
இன்னொன்று அது திமுக சார்ந்த இது, இவரை வச்சு எடுக்க மாட்டாங்க. யார் இருக்கா சொல்லுங்க?
அப்ப அதுல சம்பாதிக்க முடியாது.
இவர் யார் இருக்கா சொல்லுங்க?
ஏய், ஓடி போயிரு மரியாதையா. வந்துட்டு அங்க இருந்து காக்காக்கி கருப்பு கண்ணாடி போட்ட மாதிரி.
யாராவது இருக்காங்களா? இருநூத்தி எண்பது கோடி சம்பளம் கொடுத்து எடுக்கிற பெரிய நிறுவனம் ஏதாவது இருக்கா? ஒருத்தன் எடுத்தான் வாரிசுன்னு, அவன் ஆந்திராக்காரன், அதோட கடையை மூட்டு போயிட்டான்.
அப்ப இனிமே இங்க சம்பாதிக்க முடியாதுன்னு அரசியல்ல வந்து சம்பாதிக்க.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
கரண்ட்லேயே இப்போ இந்தியா டுடே போன்ற பத்திரிகைகள் வெளியிட்ட கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வங்கி right now they have.
Two days ago, India Today aired an internal T V K survey to show what the party believed their performance will be in the upcoming twenty twenty-six elections. There were some attempts to label this as an India Today survey. And we want to categorically reiterate that this is a T V K survey and not an India Today report. India Today has not conducted any survey or opinion poll on Tamil Nadu on the upcoming twenty twenty-six elections yet.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வங்கி right now they have.
என்னடா
நீ செத்து பத்தி அனௌன்ஸ் பண்ணிட்டு வரேனா? என்னடா சொல்ற? நீ வேணா கேட்டு பாரு.
அந்த காலத்துல விஜய் கொடுத்த பேட்டி எல்லாம் போய் பார்த்தா நான் ரஜினியை பார்த்து தான் சினிமாக்கு வந்தேன் அப்படின்னு பல பேட்டிகள் கொடுத்திருக்காரு, எங்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. அதே விஜய் சந்திரமுகி படத்தை விட சச்சின் படம் வந்து அதிக நாட்கள் ஓடணும், அதிக நாட்கள் ஓட்ட வைக்கணும் அப்படின்னு எஸ்சிஎஸ் வந்து ஒரு முயற்சி எடுத்தார். உண்மையில் சந்திரமுகி வந்து மிகப்பெரிய வெற்றி, பயங்கரமான வசூல் சாதனை. அந்த அளவுக்கு சச்சின் ஓடல. ஆனா சந்திரசேகர் என்ன பண்ணார் அப்படின்னா, தானு வந்து அவருடைய நண்பர் அப்படிங்கிறதுனால தானு கிட்ட சொல்லி எப்படியாவது சச்சின் படத்தை வந்து சந்திரமுகியோட ஒரு நாளாவது நீங்க அதிக ஓட்டி காட்டணும்னு சொல்லி வேற வழி இல்லாம வாடகை கொடுத்து அந்த படத்தை ஓட்டினாங்க. இப்ப தேவி காம்ப்ளெக்ஸ்ல சின்ன ஸ்கிரீன்ல இருக்கு, தேவி கலா மாதிரி ஏதோ ஒரு தியேட்டர். அங்க நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரீனே பூட்டி இருக்கும். ஆனா கவுண்ட்ல பாத்தீங்கன்னா அது இத்தனாவது நாள் அத்தனாவது நாள் வந்துட்டே இருக்கும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ரஜினி சூப்பர் ஸ்டார் தான். ரஜினி சூப்பர் ஸ்டாராக இருக்கும் போதே நம்ம அவரை விட நம்ம படம் ஓடிச்சு அப்படின்னு காட்டினோம்னா நமக்கு ஒரு பெருமை தானே. அப்படி ஒரு பெருமையை விஜய் விரும்பினார் கடந்த காலத்துல.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
என்னுடைய கேள்வி, தமிழ் தேசியத்தினுடைய பிரதான எதிரி இந்திய தேசியமா திராவிட தேசியமா? உங்களுக்கு யாரு?
இந்திய தேசியம் தான்.
அப்ப இந்திய தேசியத்தின் முகமாக இருக்கிற, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா விமர்சன கட்டுரைகள்ல எழுதுறாங்க, இந்து தேசியத்தின் முகமாக இருக்கிற பாரதி உங்களோட எப்படி நெருங்குவாருன்னு கேட்க.
நான் நான் திரும்ப திரும்ப ஒரே செய்தி சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல, நீங்க கொள்கை வாரிசுன்னு சீமான் சொல்லிட்டார், பாரதிக்கு நான் தாங்க வாரிசு அப்படின்னதுனால
அவரோட அவரோட அதான் சொல்றேன், அவரோட விடுதலையில சமூக விடுதலை, பெண்ணிய விடுதலை, அதே போல வந்து அரசியல் விடுதலை, அந்த கருத்துக்களை உடன்படுறோம். அப்படியே நூறு விழுக்காடு யாரோடையும் நம்ம ஒன்றி போக முடியாது. சில சில முரண்கள் இருக்கலாம்.
காளி சூலி ஹோலி.
ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல?
ஓம் கிரீம் பச்சக் பச்சக் பச்சக்.
உங்களுக்கு இவர் இவரிடம் பாரதியிடம் உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு முரண்கள் தானே இருக்க முடியும்.
அவர் மொழியை கொண்டாடுறாரு.
இப்ப இவ்வளவு நம்ம கேள்விகள் வைக்கணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சொன்னது நாற்பத்தி.
எனக்கு என்ன புரியலன்னா, இவருக்கு தலைவருக்கும் சரி இல்ல இவங்க தம்பிமார்களும் சரி பொது அறிவு இல்லையா, இல்ல வந்து ஆப்போசிட்ல இருக்கவன் என்ன நினைப்பான் அப்படிங்கிற சிந்தனையே இருக்காதா என்னன்னு தெரியல. இவனுங்க என்ன நினைச்சிட்டு பேசுறானுங்கன்னா, ஆப்போசிட்ல நாம் தமிழர் மட்டும்தான் இதை பாப்பாங்க, வேற யாரும் பொது அறிவு உள்ளவங்க இதை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பேசுவானுங்க போல. ஃபுல்லா நாம் தமிழர் தான் எதிரில் இருக்கிறானுங்க அப்படின்னு நினைச்சிட்டே பேசுவானுங்க போல, உருட்டு உருட்டுன்னு தள்ளுவானுங்க போல.
உடனே என்ன தூக்கிட்டு வருவாங்க? நான் மறுப்பு இல்லாத கும்பல் பழனி பாபா தூக்கிட்டு வருவாங்க. ஆ, பழனி பாபா சொல்லிவிட்டார், யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பழனி பாபா அன்றைய காலத்துல இதை ஏன் சொன்னார்? ஏன்னா இந்த தரவுகள்லாம் பழனி பாபா கையில கிடைக்கலடா.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
அப்ப இந்த தரவுகள் பழனி பாபா கையில கிடைச்சிருந்துச்சுன்னா செருப்பால அடிச்சிருப்பார்.
பரமா படிடா படிடா பரமா படிச்சு பாஸ் பண்ணுடா.
பழனி பாபாவுக்கு தரவுகள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு உனக்கிட்ட தரவுகள் இருக்கா? அவருக்கு கிடைக்கலன்னு உன்கிட்ட ஆதாரம் இருக்கா?
கிடைக்கல. ஐம்பது வருஷத்துல இன்னைக்கு தானே தோண்டி எடுக்கிறோம்.
நீ ஒரு கேனையன் தெரியும் சௌத்ரி, ஆனா கேனக்கூதின்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்னா இவர் வந்து பழனி பாபா பக்கத்துல படுத்து உறங்கிட்டு இருந்தாரு கொஞ்ச நாளா, அவரை பத்தி எல்லாமே இவருக்கு தெரியும்.
கிடைக்கல.
அவருக்கு இந்த தரவுகள்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இவனுக்கு யார் சொன்னா ஃபர்ஸ்ட்? எப்படி கதையை மாத்துறானுங்க பத்தியில அவருக்கு இந்த தரவுகள் கிடைக்கல. அரகர் வேலையை நம்ம பாக்குறோம், அதுக்கப்புறம் திரள் நிதி கிடைக்குது, பெட்டி கிடைக்குது, ஓகே. இந்த தரவுகளை எடுத்து பேசுற பேச்செல்லாம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் அவாய்ட் it.
கிடைச்ச ஒரு சாம்பிள்.
ஏன்டா டே பழனி பாபாவே ஆவியா வந்து உன்ட்ட சொன்னாரா, இல்ல அவரோட ஆன்மா வந்து உன்னை தட்டி எழுப்பி எப்பா அபுபக்கர் பாஸ்கர் எப்பா எந்திரிப்பா எந்திரி, நான் கதையை சொல்றேன்ப்பா கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா? முட்டா பயல முட்டா பயல.
இல்ல ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இப்ப இருக்கிற யாரையும் வச்சு ஆதாரத்தெல்லாம் பேச மாட்டானுங்க. செத்து போனவங்களை வந்து நம்ம எழுப்பி கேட்க முடியாது பாத்தீங்களா, அதனால இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கானுங்க. ஏதாவது ஆவி நல்ல ஆவி பிடிக்கிறவரா ஆன்மாவை எழுப்பி இவனுங்களெல்லாம் ஓட விடணும், அவனுங்களை வச்சு பேச வச்சு.
யார் சொல்லுவ? நேற்று வந்த இவர் விஜய்க்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்க கட்சி களத்துல இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு என்ன தைரியம் வந்திருக்கு ஒருத்தனுக்குன்னா நாவை அடக்கி பேசணும்.
வந்து தொலைடா.
அவர் நான் கூட்டம் கூடுதுன்றக்காக இவரை காட்டிலும் இவரை காட்டிலும் நம்ம வடிவேலை கூட்டிட்டு போய் கூட்டம் நடத்துங்க. என்ன கூட்டம்? நயன்தாரா கூட்டிட்டு போங்க. நயன்தாரா கூட்டி போய் நாளைக்கு ப்ரொபகண்டா பண்ண சொல்லுங்க, கூட்டம் கூட தான் செய்யும்.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன்.
எல்லாரும் எம்ஜிஆரா மாற முடியாது. எம்ஜிஆர் வானத்தில் ஒரு சந்திரன், பூமியில் ஒரு ராமச்சந்திரன், ஒருத்தர் தான். காவியத்தில் ராமச்சந்திரன் இருக்கலாம். எம்ஜிஆரா எல்லாரும் ஆகணும்னா ஒன்றும் நடக்காது. சும்மா பார்க்கறது கூட்டம் கூடும் எல்லா இடத்துக்கும். இதே மூணு தடவை விஜய் வரட்டும், கூட்டம் கூடுறத பார்ப்போம். ஓவரா ரொம்ப கான்ஃபிடன்ஸை வச்சா ரொம்ப இதாயிரும். ஆ பார்த்துங்க.
என்னடா அது, அண்ணன் கிட்ட அரசியல் பேசி ஆ பண்றான்?
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டு இல்ல?
போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே குடுக்குறாங்க.
தலைவரே, பேச்சுவார்த்தை
எல்லாம் நல்லபடியா முடிச்சுது. அப்பாடா.